கவியரசு கண்ணதாசன் பாடல்கள் எழுதுவதில் எவ்வளவு நேர்மைத்தன்மையுடனும் பெருந்தன்மையுடனும் நடந்து கொண்டார் என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த சம்பவத்தை சொல்லலாம்னு நினைக்கிறோம். சில பாடல்களை பார்த்தோன்னா வரிகளை பார்க்கும்போது இதை எழுதியவர் கண்ணதாசனா, வாலியா, வைரமுத்தா அப்படின்லாம் நமக்கு குழப்பம் வரும். அதே போல் இசையமைப்பாளர் கூட யார் என்பதில் சில பாடல்களை நமக்கு சந்தேகம் வந்துடும். இரு மலர்கள் அப்படிங்கிற திரைப்படத்தில் இடம்பெற்ற மாதவி பொன்மயிலால் தோகை விரித்தாள் அந்த பாடல் பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கிய செழுமை வாய்ந்த பாடல். இப்பாடலில் நடித்த பத்மினி மயில் தோகையோடு ஆடுவது போல் காட்சி வைப்பதாய் இருப்பதாலேயே வழக்கத்துக்கு மாறாக பொன்மயிலால் தோகை விரித்தாள் என்று கவிஞர் வாலி எழுதியிருப்பார். பெண் மயில்னு சொன்னோன்னா அது தோகைங்கிறது ஒரு குழப்பம் வரும் இல்லையா? அதனால் பொன் மயிலால் தோகை விரித்தாள்னு எழுதியிருப்பார். பாடல் முழுக்க பார்த்திங்கன்னா உவமை நயம் செழுமையாக இருக்கும். ஒரு முறை இந்த பாடலை அகில இந்திய வானொலியின் விவித் பாரதியில் ஒளிபரப்பியிருக்காங்க. பாடல் இடம்பெற்ற படம், பாடியவர், இசையமைத்தவர், பாடலை எழுதியவர் என அனைத்து விவரங்களையும் சொல்லும்போது பாடலை எழுதியவர் என்று கவிஞர் கண்ணதாசன் பெயரை குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஏனென்றால் அவர்களிடமிருந்த அப்பாடலின் இசைத்தட்டில் பாடலை எழுதியவர் என்று கண்ணதாசன் பெயரைத்தான் குறிப்பிட்டிருந்தனர். அதை கொண்டுதான் இவங்க உறுதி செய்வாங்களே, இசைத்தட்டில் எந்த பெயர் இருக்கோ அவர் தான் கவிஞர்னு உறுதி செய்வாங்க. அதன்படியே கண்ணதாசன் பெயரை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பாடல் ஒளிபரப்பாகி முடிந்ததுமே கவிஞர் கண்ணதாசனிடமிருந்து அந்த நிகழ்ச்சியின் நிர்வாகிக்கு ஃபோன் கால். ஃபோனில் பேசிய கவிஞர் கண்ணதாசன், மாதவி பொன்மயிலால் தோகை விரித்தால் பாடலை எழுதியது வாலி, உங்கள் அறிவிப்பில் என்னோட பெயரை தப்பாக சொல்லிட்டீங்க, இனி ஒளிபரப்பும் போது தம்பி வாலி பெயரையே சொல்லுங்க என்றிருக்கிறார். ஆனால் நிகழ்ச்சியின் நிர்வாகியோ கண்ணதாசன் சொன்னாலும் ஒப்புக்கொள்ளவில்லை. எங்களுக்கு அந்த ரெக்கார்டில் என்ன இருக்கோ அதைத்தான் சொல்கிறோம், எங்கள் மேலே தப்பில்லை என்று ஃபோனை துண்டிச்சிட்டார். கண்ணதாசனும் அவர்களுக்கு புரிய வைக்கும் நோக்கில் திரும்ப ஃபோன் செய்து ரொம்ப நிதானமாக, இல்லைங்க, இலக்கியத்தரமான பாடலை எழுதியிருப்பவர் வாலி, அவருக்கு கிடைக்க வேண்டிய புகழை நான் பறிச்சிக்க கூடாது, இனிமேல் இப்பாடலை எழுதியவர் வாலினே சொல்லுங்கன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. அப்பையும் அந்த நிர்வாகி ஒத்துக்கலை. அப்படியெல்லாம் மாற்ற முடியாதுங்க, நீங்கள் வேணும்னா படக்கம்பெனியினர் சொல்லி திருத்தி அதை அனுப்ப சொல்லுங்கள், நாங்கள் செக் பண்ணிவிட்டு மாற்றிக்கிறோம் அப்படின்ட்டு கடுப்பாக சொல்லிட்டு ஃபோனை துண்டிச்சிருக்கார். ஆனால் கவிஞர் கண்ணதாசனுக்கு அதை உடன்பாடே இல்லை, எப்படியாவது மாற்றி ஆகணுன்ட்டு திரும்பவும் கண்ணதாசன் கால் பண்ணுறாரு. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நானும் மதிக்கிறேங்க. ஆனால் எனக்கு உரிமை இல்லாத விஷயத்தில் பெருமை தேடிக்க நான் விரும்பலை. உங்கள் அறிவிப்பை வேண்டுமானால் இப்பாடலை பாடியவர் கண்ணதாசன் அல்ல அப்படின்னு அறிவிப்பு கொடுங்க. இப்படி கண்டிஷன் போடுறதுக்கு எனக்கு உரிமை உண்டு. ஏனென்றால் இது நான் பாடிய பாடல் கிடையாது அப்படின்னு மடக்கி பார்த்துருக்காரு. உடனே கண்ணதாசன் திரும்ப திரும்ப இதை சொல்கிறத பார்த்ததும் காரணத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே தவறை திருத்திக்கிட்டாங்க. அடுத்த முறை ஒளிபரப்பிய போது பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி என்று குறிப்பிட்டார்கள். அதோடு அந்த திரைப்பட நிறுவனத்திற்கும் தகவலை தெரிவித்து அந்த ஒளித்தட்டில் இருக்க அந்த பிழையை வந்து திருத்த வச்சிருக்கார் கவிஞர் கண்ணதாசன். வாலியின் பாடலுக்கான புகழ் வாலிக்குத்தான் சேர வேண்டுமென விரும்பிய கவிஞர் கண்ணதாசனின் பாடல் வரிகள்தான் வாலியை ஓர் கவிஞராகவே உயர்த்தியது. அதுக்கு ஒரு சம்பவம் பாருங்கள். சென்னையில் பாடலாசிரியருக்கான வாய்ப்பை தேடி கவிஞர் வாலி அலைந்த தருணம். அவருக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் அமையவே இல்லை. எனவே திரையுலகில் தோற்று போனதாகவே நினச்சிட்டு அடுத்த கட்டமாக மதுரையில் டிவிஎஸ் நிறுவனத்தில் ஒரு நண்பர் மூலமாக வேலைவாய்ப்பு கிடச்சிருக்குது. அதை வாங்கிட்டு இது போதுண்டா சாமி, நம்ம மதுரைக்கே போயிட்டு அந்த வேலையாவது உருப்படியாக பார்ப்போன்ட்டு மதுரைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நண்பரான பாடகர் பிபி சீனிவாசில் வந்து ஒரு பாடலை பாடும்படி கேட்டிருக்கார். சரி, நான் ஊருக்கு போகிறேங்க, ஒரு பாட்டுக்கு பாடுங்க, அதை கேட்டுட்டு நான் வந்து சந்தோஷமாக கிளம்புறேன் அப்படின்ட்டுருக்கார். அவரோ கண்ணதாசனின் வரிகளில் அமைந்த மயக்கமா கலக்கமா பாடலை பாடியிருக்கிறார். அந்த பாடலை கேட்டதுமே வாலிக்கு புத்துணர்வு வந்தது. மதுரை டிவிஎஸ் வேலைக்கு செல்வதை ஒதுக்கிவிட்டு, நான் வந்து இந்த திரையுலகில் சாதித்தே தீர்வேன்னு உறுதி எடுத்திருக்கார். தொடர்ந்து முயற்சி செஞ்சதில் தான் வந்துட்டு கற்பகம் திரைப்படம் ஒரு பிரேக் கொடுத்துருக்கு அவருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்நாள் முழுக்க பாடலாசிரியராக தனக்கென ஒரு வரலாற்றை படைத்தார். இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு இல்லையா? இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இதுபோல் சுவையான நிறைய செய்திகள் என்னோடய சேனலில் குவிஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.